அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் காவலியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 7-1-2024 முதல் 13-1-2024 வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன் வீற்றிருப்பதனாலும் 8ஆம் இட சூரியன் செவ்வாய் குரு பகவான் பார்க்கிறபடி 8ஆம் இட சூரியனையும் செவ்வாயையும் குரு பகவான் பார்க்கிறபடியாலும் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிகிறதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்க்கிற ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்து அதன் காரணமாகவும் உடன் கிளம்ப வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 10, 11, 12 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 7, 8 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.